சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Kanyakumari மாவட்டம் வேர்கிளம்பி பகுதியில் போலி ஆவணம் தயாரித்து பெட்ரோல் பங்கில் ரூபாய் ஒரு கோடியே இருபது லட்சம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. இதில் மேலாளர் உட்பட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமறைவான கூட்டாளி நண்பனுக்கு வலை வீசப்பட்டுள்ளது. மேலும் தங்களிடம் கையாடல் செய்த பணத்தை போலீசார் பெற்றுத்தர வேண்டும் எனவும், கையாடல் செய்த பணத்தில் ஆடம்பரம் வாழ்க்கை வாழ்ந்த மோசடி மன்னர்களின் சொத்துக்களை முடக்க வேண்டும் என நாகர்கோவில் எஸ்பி அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் கல்லன்குழி அருகில் உள்ள செக்கிட்ட விலையைச் சேர்ந்த சசிராஜ் என்பவர் வேர்கிளம்பி சந்திப்பு பகுதியில் பெட்ரோல் பங்க் நடத்தி வருகிறார். இந்த பெட்ரோல் பங்கில் செம்பருத்தி விலை அருகில் உள்ள குருவிக்காட்டு விலையைச் சேர்ந்த அனீஷ் என்பவர் மேலாளராக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் பணிபுரிந்து வந்தார். இவருடைய தம்பியான அஸ்வின் என்பவர் இவருடைய நண்பரான மார்த்தாண்டம் அருகில் உள்ள கீழ்பம்மத்தைச் சேர்ந்த ஆகாஷ் என்பவரும் ஊழியர்களாக பணியாற்றி வந்தனர். மேலாளர் அனீஷ் தினமும் பெட்ரோல் டீசல் விற்பனை விவரம், வரவு செலவு கணக்குகளை குறிப்பேட்டில் எழுதி அலுவலகம் கேப்பில் இந்த கணக்குகளை சசிராஜ் குறுக்கு சோதனை எதுவும் செய்யாமல் மேலாளர் அளிக்கும் கணக்கை உண்மை என நம்பி வந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் திடீரென சசிராஜுக்கு சந்தேகம் வர கடந்த இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பெட்ரோல் பங்க் அலுவலகத்தில் மேலாளர் அனீஷ் எழுதி பராமரித்து வந்த கணக்குகளை சரிபார்த்தார். அப்போது பெட்ரோல் டீசல் விற்பனை அளவை குறைத்து கணக்கு எழுதி போலியாக ஆவணம் தயார் செய்தது தெரியவந்தது. இதன் மூலம் கடந்த இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் அளவிற்கு மோசடி செய்தது தெரியவந்தது. இதற்கு உடந்தையாக ஊழியர்களாக பணியாற்றிய அவருடைய தம்பியும் அவரது நண்பரும் இருந்துள்ளனர். இதுகுறித்து போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுக்க முயன்ற போது மேலாளர் அனீஷ் தான் வசித்து வந்த இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான வீட்டை தனது தாயாருடன் சேர்ந்து கிரயம் எழுதி கொடுத்தார். மேலும் ஆறரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான பதினொன்றரை பவுன் தங்க நகைகளையும் கொடுத்தார். மீதமுள்ள எழுபத்தி ஏழு லட்சத்து ஐம்பது ஆயிரத்தை அஸ்வின், ஆகாஷ் ஆகியோரிடமிருந்து பெற்று ஒரு வாரத்திற்குள் திரும்ப தருவதாக கூறினார். இதனால் மூன்று பேரும் மீதி பணத்தை தருவார்கள் என்ற நம்பிக்கையில் உடனே போலீசில் புகார் கொடுக்காமல் மீதி பணம் கிடைக்க வேண்டும் என்பதால் தொடர்ந்து அவர்களை பெட்ரோல் பங்கில் சசிராஜ் தனது மேற்பார்வையில் வேலை செய்ய அனுமதித்தார்.
அதைத் தொடர்ந்து பெட்ரோல் பங்க் அலுவலகத்தில் வைத்து சசிராஜ் பணம் தருவதற்கான கால அவகாசம் முடிய போவதால் பணத்தை உடனே கொண்டு வந்து விடு என்று மேலாளர் அனீஷிடம் கூறினார். உடனே அனீஷ் அவருடைய தம்பி உள்பட மூன்று பேரும் சேர்ந்து அவரை தகாத வார்த்தைகளால் பேசி கொலை மிரட்டல் விடுத்துச் சென்றனர். இது தொடர்பாக சசிராஜ் நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டை சந்தித்து மனு அளித்தார். இந்த மனு மீது விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் ஸ்டாலின் உத்தரவிட்டார். அந்த உத்தரவின் பேரில் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் நேற்று மாவட்ட குற்றப்பிரிவு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் பாஸ்கரன் மற்றும் போலீசார் அனீஸ், ஆகாஷ் ஆகிய இரண்டு பேரை கைது செய்தனர். பின்னர் அவர்களை நாகர்கோவிலில் ஒன்றாவது ஜூடியஸ் மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி மாவட்ட சிறையில் அடைத்தனர். தலைமறைவாக உள்ள அஸ்வினை போலீசார் தேடி வருகிறார். அதனைத் தொடர்ந்து சசிராஜ் மற்றும் அவருடன் பணிபுரியும் நபர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை நாகர்கோவிலில் உள்ள அலுவலகத்தில் சந்தித்து புகார் மனு அளித்தனர். அந்த புகார் மனுவில் அனீஷ், ஆகாஷ், அஸ்வின் ஆகியோரிடமிருந்து தன்னை மோசடி செய்து ஏமாற்றிய பணத்தை பெற்றுத்தர வேண்டும். அதேபோன்று அவர்கள் என்னை ஏமாற்றி சேர்த்த பணத்தில் ஆடம்பரமாக வாழ்ந்துள்ளனர். வீடு, கார் என ஏகபோகமாக வாழ்ந்துள்ளனர். அந்த சொத்துக்களையும் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஆவணங்களையும் முடக்க வேண்டும் எனவும் எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர்.
இந்தியன் ஆயில் பெட்ரோல் பம்ப் என்ற நிறுவனத்தை வேர்க்கிளம்பியில் நாங்கள் நடத்தி வருகிறோம். ஒரு நாலு ஐந்து வருடங்களாக நடத்தி வருகிறோம். உதயம் பெட்ரோலியம் அதுக்கு பேர். அதில் அனீஸ் என்ற செம்பருத்தி விளை மேய்க்காமண்டாரில் உள்ள ஒரு நபரை நம்பிக்கையாக மேனேஜராக நிறுத்தியிருந்தோம். அவன் எங்களை எங்களுக்கு தெரியாமல் சீட்டிங் செய்து, அதாவது இன்றைய க்ளோசிங் ரீடிங்கை நாளை ஓப்பனிங்காக எழுத வேண்டும். ஆனால் அவன் அந்த க்ளோசிங் ஓப்பனிங் இடையில் ரெண்டு மூன்று தினத்துக்கு ஒரு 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 நாள் இருநூறு முந்நூறு அஞ்சூறு ஆயிரம் அப்படி லிட்டர் லிட்டர் கணக்காக அதாவது விற்று அந்த பைசா எடுத்து எடுத்து கொண்டிருந்திருக்கிறான். டெய்லி ரிப்போர்ட்டை எங்களுக்கு அனுப்புவான் மொபைலில். அதனால் டெய்லி ரிப்போர்ட்டில் அனைத்து விதமான கணக்குகளும் சரியாக இருக்கும். ஆனால் இந்த இடையில் நடந்த சீட்டிங்கை நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் கண்டுபிடித்தோம். உடனடியாக மாவட்ட குற்றப்பிரிவில்
எத்தனை எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருந்தாங்க அது மாதிரி?
இது ரெண்டாயிரத்தி அது ரெண்டு வருஷம் ரெண்டாவது வருஷம் ரெண்டு வருஷம் மூன்று மாசமாக இது செய்து பண்ணிட்டு இருந்திருக்கேன். அமௌண்ட் வந்து ஒரு கோடியே இருபது லட்சம். அது எங்கள் ஆடிட்டர்கிட்ட கொடுத்து அதுக்கு கம்ப்ளீட் ரிட்டர்ன் எடுத்தோம். ஒரு கோடி இருபது லட்சம் எடுத்திருக்கேன். அப்போ ஜூலை மாதம் எங்கள் டிசிபியில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் அப்படியே நீண்டுட்டே போயிட்டு இருந்தது, நடவடிக்கை எடுக்காமல். புதிய காவல் எஸ்பி சார் அவங்க பதவியேற்றவுடன் அதி தீவிர நடவடிக்கை எடுத்து இன்று அவனை மஜிஸ்ட்ரேட்டில் ஆஜர் செய்து சிறையில் அடைத்து நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்கள் அவன் இப்படி நாங்கள் நம்பிக்கையாக வைத்து இப்படி நம்பிக்கை துரோகம் நம்பிக்கையாக வைத்து அதாவது கம்ப்ளீட் அங்கு பெட்ரோல் முழு முழுவதுமான பொறுப்பு அவனுடைய கையில் இருந்தது.
பணம் எப்படி அவன் அடிச்சான்?
அந்த
சொல்லியாச்சுல.
ரீடிங் ரீடிங்ல இவன் இவன் அதான் இந்த ப- மோசடி செய்யற, அதாவது இந்த ரீடிங்ல வந்து ஆஹ் இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பம்ப்ல வந்து எண்ணூறு லிட்டர் வித்திருந்தா நம்மள்ட்ட கணக்கு தரும்போது அறுநூறு லிட்டர்னு கணக்கு தரான்.
ரீடிங் ஓகே, அந்த பணம் எப்போ
அந்த ரீடிங்ல ரிப்பேர் அந்த இருநூறு லிட்டருக்கு பைசாயை அவன் பேக்ல வச்சு அதை கேஷாட்டு தான் கொண்டு போறான். கொண்டு போய் அவன் ஒரு மூணு ஒரு பெரிய வீடு, மூணு நிலையில ஒரு வீடு கட்டி இருக்கிறான். அது அந்த இடம் அந்த இடம் வேற தூசுப்பட்ட இடம். தூசுப்பட்ட இடத்தில் மூணு நிலை வீடு எடுத்திருக்கிறான். ஆஹ் தற்போது ஒரு கல்யாணம் எடுத்தான். அந்த கல்யாணத்துக்கு மட்டன் விருந்து வச்சு உல்லாச வாழ்க்கைகள் அனுபவித்து ஆஹ் அந்த ஆஹ் இது நாங்க எப்படி எங்கள்கிட்ட ஒரு இது ப்ராஃபிட்டை காணல காணலன்னு நாங்க இதை விசாரிச்சுட்டே இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு நாங்க கிராஸ் செக்கிங் பண்ணோம்.
இது நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க நீங்க அதை?
செக் பண்ணும்போது அஹ் கண்டுபிடித்தோம். ஒரு ரெண்டு நாளத்தை கணக்கை தான் கண்டுபிடித்தோம். அப்படின்னு விசாரிச்சப்போ நாங்க விழிச்சு கேட்டப்போ அவன் ஒப்புக்கொண்டான், நான் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா எடுத்திருப்பேன் அப்படின்னு ஒப்புக்கொண்டான். ஆனா அதுக்கு பிறகு அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து எங்க ஒரு அட்வொகேட்டை பார்த்துட்டு நான் எடுக்கல அப்படின்னு சொல்லி மறைஞ்சிட்டேன். பிறகு அதுக்குள்ள நடவடிக்கைகள் இங்க எடுத்திருக்காங்க.
உங்களுக்கு என்ன செய்யணும்? பணத்தை மீட்டு
எங்களுக்கு எங்களுக்கு இப்போ வந்து இந்த ரூபாயை வந்து அஹ், மீட்டு கா- இவங்க வந்து மீட்டு தருவாங்கன்னு நம்பி நம்புகிறோம். அதை மீட்டு தரணும். மீட்டு தந்து ஒரு அஹ், அவனுடைய சொத்துக்களை முடக்க வேண்டும்.
வீடு எங்க பணத்துல போய் வீடு
அவனுக்கு சொத்துக்களை முடக்கி உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம்.
உரிய நடவடிக்கை வேணும்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.